வணக்கம் நண்பர்களே. கடைசியாக கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம வீடியோவில் சீஃப் கெஸ்ட்டாக வர போகிற அந்த மூணு அதிர்ஷ்டசாலி யார் யாருன்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்லை, நதியா, மஞ்சுளா அண்ட் மதன்குமார். வாழ்த்துக்கள். நிறைய பேர் சரியான பதில சொல்லியிருந்தீங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் மூணு பேர் தான் என்னால் கதாபாத்திரத்துக்குள்ள கொண்டு வர முடியும். அந்த மூணு பேர் தான் இவங்க. சில பேர் சரியான பதில சொல்லிட்டு உங்கள் பேரை மென்ஷன் பண்ணாமல் விட்டுறீங்க. அதனால என்னால் கொண்டு வர முடியல. தயவு செஞ்சு பதிலோட உங்கள் பேரையும் மென்ஷன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, நம்ம கிராமத்துக்கு அதுக்குள்ளே சீக்கிரம் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. சரி வாங்க இப்போ போகலாம். ஐயா, இவ என்ன பைத்தியக்கார மாதிரி எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டு இருக்கா? கையில வேற கத்திய வச்சிருக்கா. அடியே ஜோதி, ஜோதி, இந்தாடி, என்னடி கையில கத்திய வச்சிருக்க? கத்திய விடுறி.
அம்மா ஒழுங்கா விடுமா, என்ன கோவப்படுத்தாத.
ஏய், என்னடி ஆச்சு? கல்யாணத்துக்கு தானே போன, கல்யாணத்துல ஏதோ ஐஸ்கிரீம் தரலையா?
இங்க பாரு, நானே செம்ம கோவத்துல இருக்கேன். நீ வேற என்ன கடுப்பாக்குன, ஒன்னையும் சேர்த்து கொன்னு போடுவேன் பாத்துக்கோ. போனவரு.
ஐயோ, இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. அடியே முதல்ல கத்திய விடுறி, விடுறி. என்னடி ஆச்சு உனக்கு?
இன்னும் என்ன நடக்கணும்? அதான் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு.
ஏ ஜோதி, என்னடி சொல்ற? நீயும் பாண்டி தமிழ்ச்செல்வி கல்யாணத்துக்கு தானே போனீங்க, கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்னடி?
நீ பாத்தியா, நீ பாத்தியா கல்யாணம் முடிஞ்சதை? நீ பாத்தியா? கல்யாணம் நின்றுச்சு, ஒரு மண்ணு நின்றுச்சு, எல்லாமே நின்னு போச்சு.
ஏ ஜோதி, என்னடி சொல்ற? கல்யாணம் நின்றுச்சா? ஏன்டி, என்னடி ஆச்சு?
அம்மா, அந்த தமிழ்ச்செல்வி திரும்பவும் ஜெயிச்சிட்டாமா, நம்ம தோத்துட்டோமா, அவ கல்யாணம் நின்றுச்சுமா, திரும்ப என் உயிர் எடுக்க வந்துருவாமா அந்த வீட்டுக்குள்ள.
ஏ ஜோதி, முதல்ல பொறுமையா இரு, கோவப்படாத. யாருக்கு அதுல விழுந்துற போது. முதல்ல என்ன ஆச்சுன்னு தெளிவா சொல்லுடி.
அம்மா, அந்த தமிழ்ச்செல்வி கல்யாணம் நின்றுச்சுமா. அவ மாமா பையன் கூல் சுரேஷ் இருக்கான் பாரு, அவன் சரியான ஃப்ராடா, ஏதோ ஒரு பொண்ணை ஏமாத்திட்டானா. அந்த பொண்ணு வந்து இப்ப தாலி கட்டிக்கிச்சு, அதனால தமிழ்ச்செல்வி கல்யாணம் நின்னு போச்சு.
என்னடி ஜோதி இப்படி சொல்ற? அப்ப தமிழ்ச்செல்வி கல்யாணம் ஆகலையா? நின்னுருச்சா?
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, அததான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஐயோ, இன்னையோட அந்த சனியனை முழுகி தலைமுழுகலான்னு பார்த்தோமே, திரும்பவும் கல்யாணம் ஆகாம இருக்காளே. இதனால இது நம்ம பாண்டிக்கு அவ மேல ஏதாவது வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
அதை நினைச்சுதான் எனக்கு பயமா இருக்கு. இனிமே எனக்கு நம்பிக்கை விட்டு போச்சு. நான் இந்த உலகத்துல இருக்கிறதே வேஸ்ட். முதல்ல அந்த கத்தியை கொடு, நான் சாவுறேன்.
அடச்சி வாய மூடி. என் பொண்ணா வந்துட்டு நீ சாவறதுக்குலாம் ரெடி ஆகலாமா? ஏன்டி இப்ப என்னடி ஆச்சு? அவ கல்யாணம் தானே நின்னுச்சு, என்னமோ பாண்டிக்கு அவளுக்கு கல்யாணம் மாதிரி கோவப்படுற?
ஆமா, அதுவும் நடக்கும், பாத்துக்கிட்டே இரு. அடுத்தது அதான் நடக்க போகுது. நீ நின்னு ஆசீர்வாதம் பண்ணு, நான் செத்து போறேன்.
ஏய் ஜோதி, ஏன்டி இப்படிலாம் பேசுற? இந்த அம்மா இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்க விட மாட்டேன்.
நீயும் ஒவ்வொரு தடவையும் இதுதான் சொல்ற. ஏதாவது ஒண்ணு நடந்து அவ கல்யாணமும் நின்னு போகுது, எல்லாமே முடிஞ்சு போகுது, நம்ம தான் தோத்துக்கிட்டே இருக்கோம். இந்த தடவை அவ கல்யாணம் முடிஞ்சிரும், நானும் பாண்டி மாமா சந்தோஷமா கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாம்னு நினைச்சோம். எல்லாம் போச்சு போச்சு. அந்த லூசு சுரேஷ்னால வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா தாலி கட்டி இருப்பா, அதுக்குள்ள ரீட்டா கீட்டான்னு எவ்வளவு வந்து கெடுத்துட்டா.
ஏய் ஜோதி, பொறுமையா இருடி. இதுதான் நல்ல சாக்கு. இந்த நேரமா பார்த்து எங்க அண்ணன்ட்ட பேசி உனக்கும் அவனுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்றேன்.
ஆமா, உங்க அண்ணன் தான் சொல்றாருல, இன்னும் கொஞ்ச நாள் போட்டும் போட்டுன்னு. அதுக்குள்ள அந்த தமிழ் செல்விய பாண்டி மாமாக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா போச்சு, அம்புட்டும் அவ்வளவுதான்.
ஏ ஜோதி, விடுடி. இதுக்கு மேலே இந்த லட்சுமி பொறுமையா இருக்க மாட்டேன். சீக்கிரமா உனக்கும் பாண்டிக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். அது வரைக்கும் இந்த மாதிரி தப்பான முடிவுலாம் எடுக்காதடி. நீ செத்துட்டா எல்லாமே மாறிடுமா? அப்புறம் நீ செத்ததுக்கு அப்புறம் அந்த தமிழ்ச்செல்வி பாண்டியும் சந்தோஷமா வாழுவாங்க. உனக்கு அதுதான் முக்கியமா?
என்னம்மா செய்யறது, எனக்கு ஒண்ணுமே புரியல. எல்லா நேரத்துலயும் அந்த தமிழ் செல்வியே கோல் அடிச்சிடுறா. நம்ம தோத்து தோத்து போய் நிக்கிறோம். இந்த தடவை அதுதானே நடந்துச்சு. அவ முகத்துல சந்தோஷத்தை பார்க்கணும் இந்த கல்யாணம் நின்னோன்னு. ச்சே.
ஜோதி, இந்த தடவை நம்ம தாண்டி ஜெயிக்க போறோம். கண்டிப்பா உன் கழுத்துல பாண்டி தாலி கட்டுவான். அது இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நடக்க வைக்கிறேன் பாரு. ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி எங்க அண்ணன்ட்ட நான் பேசுறேன். அது வரைக்கும் நீ எந்த முடிவும் எடுக்க மாட்டேன், எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
ஒரு மாசம் தான் டைம். அதுக்குள்ள எனக்கு பாண்டி மாமா கிடைக்கல, அப்புறம் நான் அந்த ஊர்லயும் இருக்க மாட்டேன், இந்த உலகத்துலயும் இருக்க மாட்டேன் அப்படிதான் சொல்லுவேன்.
ஏ தமிழ்ச்செல்வி, எங்களை விட்டு போகவே மாட்டியா? பீட மாதிரி எங்க கூடயே ஒட்டிக்கிட்டே இருக்கியேடி. உனக்கு ஒரு வழி பண்றேன் இருடி. படுபாவி படுபாவி, இந்த நிலைமையில வந்து உட்கார வச்சுட்டானே. நேத்து வரைக்கும் இந்த கல்யாண வீடு களை கட்டுச்சு, இப்ப பாரு இலவு வீடு மாதிரி ஆக்கிட்டான். என்னத்த பண்றது, நம்ம வாங்கிட்டு வந்த வாரம். அத்தா விடு அத்தா, அழுதுகிட்டே இருக்கீங்க எல்லாரும், விடுங்க. அடியே உனக்கு என்னடி தெரியும்? ஒரு வயசு புள்ள மணமேடை வரைக்கும் ஏறிட்டு தாலி இல்லாம இறங்கி வந்தா அந்த ஊர் உலகம் என்ன பேசுன்னு எங்களுக்கு தாண்டி தெரியும். இன்னொருத்த எப்படி உனக்கு வருவான்? நாசமா போறவன், என் கூட பிறந்தவன் நினைச்சேன், இப்படி பண்ணிட்டு போயிட்டானுங்களே. என் மவ வாழ்க்கையில விளாண்டுட்டு போயிட்டானுங்களே. இதுக்கு பேசாம என் மவ வீட்டோட இருந்திருக்கலாம். கல்யாணம் கனவுன்னு கண்டு என் மவ இப்ப திரும்பவும் அதே நிலைமையில வந்து இருக்கா. ஐயோ, இந்த கல்யாணம் என்னதை நினைச்சா சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இவங்கெல்லாம் இவ்வளவு வருத்தப்படுறாங்களே, இவங்க எப்படி சமாதானம் பண்றது? சொந்தத்துல கொடுத்தா நல்லபடியா வாழுவா, எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சேன். நான் தான் நினைச்சேன், நான் தான் குடு குடுன்னு. இப்படி தலையில மண்ணள்ளி போட்டு போயிட்டானுங்களே, குறுப்பிடுவானுங்களா நாசமா போறவனுங்க. அப்பத்தா வீடு அப்பத்தா, இப்பதான் உண்மை தெரிஞ்சது இல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். ஆமாத்த, இப்பதான் தெரிஞ்சிச்சே. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா என் மாவா கழுத்துல தாலி ஏறி இருக்கும். அப்புறம் உண்மை தெரிஞ்சா என் மாவா வாழ்க்கை என்ன ஆயிருக்கும். அதுவும் சரிதான். நம்ம குலதெய்வத்துக்கு தான் நன்றி சொல்லணும். அன்னைக்கே தேங்காய் அழுகுச்சு, அப்பயே நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த கல்யாணத்தை நிறுத்தி இருக்கணும்.
அக்கா, லதாக்கா.
வா மதனே, சொல்லு மதனே.
அக்கா, எல்லாம் கேள்விப்பட்டேன், கேட்கவே மனசுக்கு சங்கடமா இருக்குக்கா.
என்ன மதனே செய்வேன் நானு? பாரு, என் புள்ளைய திரும்பவும் இப்படி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன். இதை நான் எங்க போய் சொல்லுவேன் சொல்லு?
விடுக்கா, இப்பயே தெரிஞ்சிச்சேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க. அவன் எவ்வளவு ஒரு பொறுக்கியா இருந்திருக்கான். நல்ல வேளை நம்ம தமிழ் கழுத்துல தாலி ஏறல, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க.
ஆமா மதனே, இருந்தாலும் என் பிள்ளைய இனிமே யாரு கட்டிக்க வருவா சொல்லு? எல்லாம் ராசி கெட்டவன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ஏன்க்கா இப்படிலாம் பேசுற? நம்ம தமிழை பத்தி தெரியாதா? எவ்வளவு நல்ல பொண்ணு, அதுக்கு 1000 மாப்பிள்ள வருவான், கவலைப்படாதீங்க.
சரி மதனே, எதுக்கு வந்த சொல்லு, என்ன விஷயம்?
அக்கா, இந்த பந்தல் தோரணெல்லாம் கட்டியிருந்தோம்ல, அதெல்லாம் கழட்டிட்டு போலாம் தான்க்கா வந்தேன்.
கழட்டிக்க மதனே, கழட்டிக்க. சந்தோஷமா கழட்டிக்கன்னு சொல்ற வாயில இப்ப துக்க வீடு மாதிரி சொல்றோம். கழட்டிக்க, எம்புட்டு காசுன்னு சொல்லு, நான் கொடுத்துட்றேன்.
லதாக்கா, காசுலாம் ஒன்றும் வேணாக்கா. எல்லாம் சந்தோஷமா இருந்தீங்கன்னா நான் காசு வாங்குறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா உங்க வீடே இப்படி இருக்கிறப்ப எனக்கு காசு வாங்க கூட மனசு இல்லக்கா. பரவாயில்லக்கா, இருக்கட்டுக்கா.
மதனே, இது உன் தொழிலாச்சு. நீ காசு வேணான்னு சொன்னாலும் வந்து கட்டினவங்களுக்குலாம் காசு கொடுக்கணும்ல, சொல்லு. நீ ஓனரு வேணான்னு சொல்லிடுவ, அவங்களுக்குலாம் காசு கொடுக்கணும்ல, சொல்லு. எம்புட்டாச்சு?
அக்கா, அதெல்லாம் நம்ம பையன்தான்க்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா. நீங்க கவலைப்படாம இருங்க, கவலையே படாதீங்க. சீக்கிரமா தமிழ் செல்விக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கும்.
மதனே, உன் வாய் மூர்த்த பழிக்கணும்டா. என் பேத்திய கேட்டு பொண்ணு கேட்டு வரணும். ஐயோ, எவ வருவாளோ? ராசி கெட்டவன் சொல்ல ஆரம்பிச்சுட்டாளுங்கடா, எல்லாம் தட்டி விடுவாளுகளே இந்த ஊருக்குள்ள.
ஆத்தா கவலைப்படாதீங்க, நம்ம தமிழை பத்தி இந்த ஊருக்கே தெரியும். சரிக்கா, அப்ப நான் பந்தல்லாம் கழட்டிக்கிறேன், கவலைப்படாம இருங்க. ஆமா, அண்ணன் எங்க ஆளே காணோம்?
அட ஏன் மதனு கேக்குற, மண்டபத்துல நடந்ததை பார்த்து அவரு நொந்து நொறுங்கி போயிட்டாரு. வீட்டு சைடு கூட வரல, எங்கேயோ வெளியே போயிட்டு வரேன்னு போனாரு, ஆளையே காணோம். அவன் தானடி இவன் மேல உயிரே வச்சிருந்தான். கல்யாணம் இப்போதைக்கு வேணாம், என் மவ என் கூடயே இருக்கட்டும்னே சொல்லிக்கிட்டு இருந்தானடி. அவனுக்கு இவனா உசுராச்சே, தாங்குமா அவன் மனசு?
விடு ஆத்தா, அண்ணன் வந்துருவாரு. சரி, நான் பார்த்தா அனுப்பி வைக்கிறேன் வீட்டுக்கு. கவலைப்படாம இருங்க. தமிழ் தைரியமா இருமா, நீ தான் ஆத்தாக்கு தைரியம் சொல்லணும், சரியா?
ஆ சரி அண்ணே. ஆத்தா கவலைப்படாம இருங்க. அப்பா வேற காணோம், இன்னும் வீட்டுக்கும் வந்து சேரல, எம்புட்டு நேரமாச்சு. ஆமாண்டி, அந்த மனுஷன் மனசு உடஞ்சு போய் எங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காரோ யாருக்கு தெரியும். சரி நீங்க அழுவாம இருங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அப்பாவை பார்த்து கூட்டிட்டு வரேன். வேணாண்டி வேணாம், வெளியே போவாத, நாலு பேர் ஏதாவது பேசுவாளுகடி உன் காது பட, வேணாண்டி. அப்பத்தா பேசுறவங்க பேசட்டும், எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. நான் போய் எங்க அப்பாவை கூட்டிட்டு வரேன், பாவம் அவரு. ஐயோ ஐயோ, என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சே. காளியாத்தா உனக்கு கண்ணு இல்லையா? ஏ வண்டு, எம்புட்டு நேரம் இப்படி உட்காந்து கண்ணை கசங்கிட்டே இருப்ப? நடந்தது நடந்துருச்சு, வா வீட்டுக்கு போவோம்.
ஆமா பொண்ணுண்டு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, வா வீட்டுக்கு போவோம்.
அட போயா, என் வயித்தெரிச்சல் எனக்கு. எப்படிலாம் என் மகன் கல்யாணம் நடக்கும்னு ஆசைப்பட்டேன். பாருங்க, அங்க பாருங்க, அவளை பாருங்களேன். என்னமோ யார் கல்யாணத்துக்கும் வந்துட்டு சீஃப் கெஸ்ட் மாதிரி உட்காந்து செல்ஃபி எடுத்துட்டு இருக்கான், செல்ஃபி. அவன் மூஞ்சியும் ஆளையும் பாருங்க.
அம்மா சொன்னா கேளுமா, வாமா வீட்டுக்கு போவோம்.
டேய் சுரேஷ், நீ வாயை மூடிரு, ஒழுங்கா ஓடிரு அப்படிதான் சொல்லுவேன். என்ன தைரியம் தான் எவ்வளவு ஒருத்திய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரணும்னு நினைச்சிருப்ப நீ, அவன் மேல ஆசைப்பட்டிருப்ப.
அம்மா நான் தெரிஞ்சாமா செஞ்சேன், ஏதோ ஒரு இதுல.
இங்க பார் வந்து, நடந்ததே நினைச்சு பேசிட்டு இருந்தா ஒன்னும் ஆக போறது இல்ல. வா வீட்டுக்கு போவோம், பொண்ணு மாப்பிள்ளை அழைச்சிட்டு. எவ்வளவு நேரம் இந்த மண்டபத்துல உட்காந்துருப்ப, வா.
ஆமாண்டி மொட்டச்சி, உங்க அக்கா சொல்றது சரிதான், வா வீட்டுக்கு போவோம். சுரேஷ், அந்த புள்ளைய கூப்பிடு, வீட்டுக்கு போவோம்.
Rita, Rita.
என்னையவா கூப்பிட்டீங்க? இதோ வந்துட்டேன். சொல்லுங்க சுரேஷ், செல்ஃபி எடுத்துக்கலாமா? அடியே நெட்டச்சி, செல்ஃபி ஒண்ணுதான் முக்கியம். ஏண்டி என் மவனை வளைச்சு போட்டு கல்யாணம் பண்ணிட்டு இப்ப சந்தோஷமா இருக்கியல, நீயே ஒரு அனாதை, என் மவனுக்கு வந்திருக்க நீ.
அத்தை, அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை. நான் உங்களையும் உங்க குடும்பத்தையும் நல்லா பார்த்துப்பேன் அத்தை.
அடிச்சி வாய மூடி, அத்தை சொத்தன்ட்டு போடி. உன் மூஞ்ச பார்க்கவே எரிச்சலா வருது.
பொண்ணுண்டு, எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம். வாங்க, முதல்ல வீட்டுக்கு போவோம்.
ஆமாம்மா, வாங்கம்மா, வீட்டுக்கு போவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க போக போறோம்னா என்னோட மாமியார் வீட்டுக்கு. ஸோ நீங்களும் என் கூட வரீங்களா? வாங்க போலாம்.
ஏ பொண்ணுண்டு, இந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருடி. அது போன்ல என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கு. நீ எதுவும் திட்டிக்கிட்டி வச்சிடாத, போலீஸ்க்கு எதுவும் ஃபோன் பண்ணிட போகுது. வா, முதல்ல பொண்ணு அப்படியே கூட்டிட்டு வீட்டுக்கு போவோம்.
கடைசியில எல்லாரும் சேர்ந்து எனக்கு திரும்ப மொட்டை அடிச்சிட்டீங்களே, என் ஆசையில மண்ணள்ளி போட்டீங்களே.
ஏ பொண்ணுண்டு, வேற என்னடி வழி? அந்த பிள்ளைய உன் மாவன் நினைச்சிட்டா மனசார. ஏமாத்தணும்னு நினைச்சது தப்பு தானே. இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. பேசாம இவளையே மருமகளா ஏத்துக்க. வா, முதல்ல கிளம்புவோம்.
ஆமா ஆமா, சுரேஷ் வண்டி பிடி, வா போவோம் போவோம்.
சுரேஷ், இதுதான் உங்க வீடா? பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இந்த வில்லேஜ்ல இவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஹவுஸா? சூப்பரா இருக்கு சுரேஷ்.
இருக்கும்டி இருக்கும். ஆளை பாரு, எங்க இருந்தோ வந்தவளுக்கு எப்படி வாழ்வு பாரு. ச்சே.
என்ன பொண்ணுண்டாக்கா, பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்துட்டாங்க போல.
இதோ துக்கம் விசாரிக்க வந்துட்டாளுங்க. என்ன மஞ்சுளா? ஆமா ஆமா, கூட்டிட்டு வந்துட்டேன்.
என்னக்கா, என்னமோ உங்க மதனி மவளை தான் கூட்டிட்டு வருவேன்னு சொல்லிட்டு போனீங்க, இப்பயே மூஞ்சி வாடி போயிருக்கு.
என்ன பண்றதுடி மஞ்சுளா, என் மவன் இந்த இவளை காதலிச்சிட்டான், வேற வழி கிடையாதே. அதான் கரெக்டா வந்துடுறாளுகளே தாலி கட்டுற நேரத்துல. எப்படிதான் வருவாளுகள்னு தெரியல. கரெக்டா தாலி கட்டுறதுப்ப நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு வந்துடுறாளுக.
அது என்னமோக்கா, யார் யார் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். நினைச்சதெல்லாம் நடந்துருமா என்ன?
அடியே மஞ்சுளா, என்ன குத்தி காட்டுறியாடி?
அதெல்லாம் இல்லக்கா, நீங்க தான் என் மருமகன் வந்து அது தமிழ்ச்செல்வி தான் தமிழ்ச்செல்வி தான் ஊரே சொல்லிட்டு அலைஞ்சிங்க. இப்ப மாத்தி அமைஞ்சிருச்சு, அதுக்கு என்ன செய்யறதுன்னு தான் சொன்னேன்.
பரவாயில்லடி மஞ்சுளா, நாங்க பாத்துக்கிறோம், நீ போ, உன் வேலையை பாரு.
நல்லதுக்கு எங்க காலம் இருக்கு, நான் வாரேன். புது மருமகளை ரொம்ப நேரம் நிக்க வைக்காதீங்க, உள்ள கூட்டு போங்க.
அது எனக்கு தெரியும்டி மஞ்சுளா, நீ போ. பாத்தியா, உன்னால எனக்கு ஊர்ல இருக்கவங்களாம் பேசுறாளுங்க, இதெல்லாம் தேவையாச்சே. தள்ளுக்கா.
பொண்ணுண்டு, போய் பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆர்த்தி எடுத்துட்டு வாய்.
யோ, ஏற்கனவே நான் கடுப்புல இருக்கேன். ஆர்த்தி கீர்த்தின்னு கரைச்சு உன் தலையில ஊட்டி விட்டுறேன், பாத்துக்கோ.
ஏண்டி, புதுசா கல்யாணம் ஆகி வந்திருக்காங்க, ஆர்த்தி எடுக்க வேணாமா? போய் எடுத்துட்டு வாடி. உன் கோபதாபத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கோ.
யோ சொட்ட, உனக்கு உன் மருமக முக்கியம்னா நீ ஏன் ஆர்த்தி எடுத்து அவளை உள்ள வரவேத்துக்கோ. எனக்கெல்லாம் தேவையில்லை, நான் உள்ள போறேன். தள்ளுக்கா, நீ வேற.
என்ன உங்க தங்கச்சி இப்படி பேசிட்டு போறா? பாவம் தானே, பொண்ணு மாப்பிள்ளை புதுசா கல்யாணம் ஆகி வந்திருக்காங்க, ஆர்த்தி எடுக்கணுமா வேணாமா?
சரி சரி விடுங்க, அவளை பத்தி தான் தெரியல, அவளே கோவத்துல இருக்கா, தான் மவனுக்கு இப்படி கல்யாணம் பண்ண முடியலையேன்னு. விடுங்க விடுங்க, இந்த நான் போய் எடுத்துட்டு வரேன், இங்கேயே நில்லுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க, ஆர்த்தி எடுக்கிறேன்.
ஆ சரி பெரியம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது என்னோட பெரியத்தை எங்களுக்கு ஆர்த்தி எடுக்கிறாங்க. பாருங்க எவ்வளவு நல்லா ஆர்த்தி சுத்துறாங்கன்னு.
இந்த பிள்ளை என்ன எல்லாத்தையும் போன் மூலியா சொல்லிக்கிட்டே இருக்குது. பொண்ணுக்கு ஏத்த மருமக தான். என்ன ஆக போதும் இந்த குடும்பம்?
சுத்தியாச்சு சுத்தியாச்சு. சுரேஷ், ரெண்டு பேரும் சேர்ந்து வலது கால் எடுத்து வச்சு உள்ள போங்க.
ஆ சரி பெரியம்மா, வா ரீட்டா.
கடவுளே, நான் வேண்டிக்கிட்ட மாதிரி இந்த கல்யாணத்தை எப்படியோ நிப்பாட்டிட்டேன். எனக்கு அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் எங்க வீட்டில் இருக்கவங்க ரொம்ப சங்கடப்படுறாங்க. எல்லார் மனசும் ரணமா இருக்கு. யாருமே இன்னும் சாப்பிடல, அழுதுகிட்டே இருக்கு எங்க ஆத்தா. அவங்க மனசெல்லாம் எப்படியாவது நீ தான் மாத்தணும். இந்த கல்யாணம் நின்னதுல நான் சந்தோஷப்படுறதா, இல்லை எங்க வீட்டில் இருக்கவங்க நினைச்சு வருத்தப்படுறதா, இல்லை இந்த ஊர்க்காரங்க கேட்க போற கேள்விக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியாம உன் முன்னாடி நிக்கிறேன். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, எனக்கு நடக்கிறது எல்லாமே நன்மைக்குன்னு நான் நினைச்சுக்கிறேன். நீ எனக்கு நடத்தி வைக்காததும் ஒரு நல்லதுதான். இதே மாதிரி அவருக்கும் என் மேல இருக்கிற பாசம் அன்பு எல்லாம் வெளியே வரணும். அவர் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி பார்க்கணும். என்ன அவருக்கு முதல்ல ஞாபகம் வரணும். அப்பதான் சீக்கிரம் எங்க கல்யாணம் நடக்கும். அதையும் நீயே நடத்தி கொடுத்துரு. கடவுளே, எங்க அப்பா வேறு காலையிலேருந்து காணோம், எங்க போனார்னு தெரியல. அவர் நல்லபடியா வீட்டுக்கு வந்து சேர்ந்துடணும். தமிழு, நதியாக்கா வாங்கக்கா. என்ன கோயிலுக்கு வந்தியா தமிழு? ஆமாக்கா, மனசுக்கு சங்கடமா இருந்துச்சு, அதான் கோயிலுக்கு வந்தேன். நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன் தமிழு. இப்படி எந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடாது. அதுவும் நம்ம கிராமத்துல நடந்தா ஊரே என்ன பேசுமோ. ஆனா அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத தமிழு. நீ அவன்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்னு நினைச்சுக்கோ. ஆமா நதியாக்கா, அது நினைச்சா எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் ஆத்தாலாம் ஒரே அழுகையா அழுதுகிட்டு இருக்கு. தமிழே, அவங்க உன்னை பெத்தவங்க. ஒரு பொண்ணோட கல்யாணம் என்ன போச்சுன்னா பெத்தவளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் கண்ணீர் மூலியமா தான் அவங்க கரைக்க முடியும். நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் நல்ல பையனே கிடைப்பான். அவன் உனக்கு மேட்சே கிடையாது தமிழே. நதியாக்கா, எனக்கு பிடிக்காம எங்க ஆத்தாக்காகவும் எங்க அப்பாக்காகவும் தான் அந்த கல்யாணத்தை பண்ண ஒத்துக்கிட்டேன். இப்போ அதுவே நின்றுச்சுதான். இருந்தாலும் எங்க வீட்டில் இருக்கவங்க நினைச்சாதான். அடைச்சி அதெல்லாம் நீ யோசிக்காத. 2 நாள் அழுவாங்களா, அப்புறம் எல்லாம் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. இந்த ஊரும் அப்படிதான். இப்போ இருக்கிற வரைக்கும் உன்னை பத்தி பேசும், நாளைக்கே வேற கதை கிடைச்சா அதை பத்தி பேசும் இந்த ஊர். அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கா, அது போதும். ஆமா நதியாக்கா. சரிக்கா, எங்க அப்பாவை காலையிலேருந்து காணோம். அவரை தேடிட்டு வரேன், எங்க போனாருன்னே தெரியல. அப்படியா? சரி சரி, முதல்ல போய் தேடு. பாவம் அந்த மனுஷன் உன் மேல உசுரே வச்சிருந்தாரு. உன் கல்யாணம் நின்னவும் அவர் உடஞ்சே போயிருப்பாரு. எங்க இருக்காரு முதல்ல தேடி வீட்டுக்கு கூட்டிட்டு போ. சரி நதியாக்கா, அப்ப நான் வாரேன். சரி, நீ சீக்கிரம் பத்திரமா வீட்டுக்கு போ. ஆண்டவா, நீ தான் எல்லார் குடும்பத்திலையும் நின்று நல்லதே நடத்தி கொடுக்கணும்.
அம்மாடி மருமோளே ரீட்டா, வாமா உள்ள.
வரேன் அங்கிள். உங்க வீடு ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சரி சரி, வந்து உட்காருங்க ரெண்டு பேரும். உட்காரா சுரேஷ். பொண்ணுண்டு புதுசா கல்யாணம் ஆகி வந்திருக்காங்க, போய் ரெண்டு பேத்துக்கும் பால் பழம் எடுத்துட்டு வா.
யோ, நானே செம்ம காண்டுல இருக்கேன், மண்டைய பொளந்துருவேன். ஒழுங்கா ஓடிரு. அவளுக்கு நான் பால் பழம் எடுத்துட்டு வரணுமா? போயா முதல்ல.
என்னடி எது சொன்னாலும் கோச்சுக்கிற? நடந்தது நடந்துச்சு, எல்லாத்தையும் விட்டு தள்ளு. இனிமே இந்த ரீட்டா தான் நம்ம வீட்டு மருமக.
இங்க பாரியா, நீ வேணா அந்த ரீட்டாவை மருமகளை ஏத்துக்கலாம், நான்லாம் ஏத்துக்கல என்னைக்கும். சரி விடுங்க, அதான் நான் இருக்கேன்ல, நான் கொண்டு வந்து தர மாட்டேனா? இந்தாம்மா ரீட்டா, இந்த பாலையும் பழத்தையும் ரெண்டு பேரும் உரிச்சு சூடிங்க, சாப்பிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நானும் என் சுரேஷும் சேர்ந்து பாலும் பழம் சாப்பிட போறோம்.
அக்கா, இது என்ன வாழைப்பழம்? அத்தை, இது என்ன வாழைப்பழம்? என் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்குறாரு. ஏமா இதெல்லாமா கேட்பாங்க? ஆமா அத்தை, அஃப்கோர்ஸ் சப்ஸ்கிரைபர்னா கேட்க தானே செய்வாங்க. சொல்லுங்க. இது ரஸ்தாரிமா. ஓ, நல்ல டேஸ்டாவே இருக்கு. இந்தாங்க சுரேஷ், நீங்களும் சாப்பிடுங்க.
சரி சரிம்மா, போய் விளக்கேத்து. வந்தோடனே விளக்கேத்தணும். கூட்டிட்டு போங்கக்கா.
ஆமா, இவ மூஞ்சிக்கு விளக்கேத்துறதா ஒண்ணு குறைச்ச. ஆத்தா, ஆத்தா. என்னடி தமிழு, சொல்லுடி. ஆத்தா, அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரா? எங்க வந்தாரு? அந்த மனுஷன் எங்க இருக்காருன்னே தெரியலடி. ஒரு சொட்டு தண்ணி குடிச்சாரா என்னன்னு கூட தெரியல. என்ன அத்தா இப்படி சொல்ற? நான் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், அப்பாவை எங்கேயுமே காணுமே. என்னடி இப்படி சொல்ற? அவர் நான் எங்க போய் தேடுவேன்? ஆத்தா, எங்கேயுமே காணோம். அவர் வேற ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாருன்னு சொன்னேன், அதான் பயமா இருக்கு. ஐயோ, என்ன செய்யறது? வயல்ல எதுவும் படுத்து கிடப்பாருடி, காலையில வருவாரு விடு. இல்ல ஆத்தா, நான் வயல்லையும் தேடி பார்த்துட்டேன், ஆளே காணோம். என்னடி சொல்ற? போனையும் அவர் எடுத்துட்டு போலியே, நம்ம எங்க போய் தேடுறது? பொழுது வேற சாஞ்சிருச்சு. ஆமா ஆத்தா, இருட்டா வேற ஆயிடுச்சு, அதான் வீட்டுக்கு வந்துட்டேன். சரி விடு விடு, அவர் ஃப்ரெண்டு வீட்டுக்கு எதுவும் போயிருப்பாரு, மனசு சங்கடத்துல வந்துருவாரு. நீ வா, ஒரு எட்டு சாப்பிடு வா. இல்ல ஆத்தா, எனக்கு பசிக்கல, எனக்கு வேணாம், நான் போய் படுக்கிறேன். ஏய், ஒரு வாய் சாப்பிட்டு போடி, காலையில இருந்து சாப்பிடலடி ஒன்னும். வேணாம் ஆத்தா, அப்பா வந்தா சொல்லு. நாசமா போறவன் அந்த சுரேஷ் பையன் இப்படி என் பொண்ணு வாழ்க்கையை ஏமாத்திட்டானே. பாவம், அவ முகத்தை பாரு, பச்சை மண்ணு, அவளை ஏமாத்திட்டான். விளங்குவானாவே? ஏண்டி பொண்ணுண்டு, நடந்ததே நினைச்சிட்டு இருக்காத, அடுத்த வேலையை பாப்போம் வா. அடுத்து என்னத்தை பாக்குது? என் மான மறுவாத்தை தான் போயிடுச்சே, என்னன்னு சொல்லு அடுத்து. என்ன அடுத்து என்னன்னு இப்படி கேட்டுப்புட்ட? அடுத்து நடக்க வேண்டியதான் பார்க்கணும். கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டாங்க. என் செல்லாண்டி, போய் ஜோசியக்கார பார்த்து நல்ல நேரமா குறிச்சிட்டு வாங்க. வரும்போது பூவு பழம் ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வாங்க. அக்கா, இப்போ எதுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்ற? என்ன விஷயம் சொல்லு. என்னடி வண்டி இப்படி கேட்டுப்புட்ட? நீயும் கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளை பெத்தவ தானே, இப்படி கேக்குற? கல்யாணம் முடிஞ்சிருச்சு, பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டாங்க, அடுத்து சாந்தி முகூர்த்தம் தானே வைக்கணும். இதுங்க கல்யாணம் பண்ணதே எனக்கு பிடிக்கல, இதுல வேற என் கையால நான் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுமா? போக்கா, வேற வேலை இல்ல, அது இவளுக்கு நான் ரெடி பண்ணணுமா? என்னடி பொண்ணு இப்படி பேசுற? வம்சம் தளிக்க வேணாமா? அடுத்தடுத்து நடக்க வேண்டியதை பார்த்து தானே ஆகணும். ஊர் உலகத்துல நடக்காத நடந்துச்சு உன் குடும்பத்துல. உன் மவன் ஆசைப்பட்டா கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், அப்படிதான். செல்லாண்டி, நீங்க போய் ஜோசியரை கொடுத்து நாள் குடிச்சிட்டு வாங்க நேரம்.
ஆமாண்டி மொட்டுச்சி, உங்க அக்கா சொல்றது சரிதானே. பிள்ளைங்க அதுங்க வாழ்க்கை வாழ வேணாமா? அதுக்கு என்ன செய்யறது? நீ இருந்தா இரு, நாங்க ஏற்பாடு பண்ணிக்கிறோம்.
என்னமோ செஞ்சு தொலைங்க. என்ன அவ விஷயத்துல இழுக்கவே இழுக்காதீங்க. அவளுக்கு நான் மாமியாரும் கிடையாது, அவ எனக்கு மருமகளும் கிடையாது. ச்சே. செல்லாண்டி, அவ கிடக்குறா, நீங்க போய் வாங்கிட்டு வாங்க. நான் சொன்னதெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். அப்போ இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா சுரேஷ்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எனக்கும் சுரேஷ்க்கும் ஃபர்ஸ்ட் நைட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? அப்போ இந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்கள். நாளைக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரலாம். கேள்வி என்னன்னா, ரீல்ஸ் ரீட்டா என்ன வாழைப்பழம் சாப்பிட்டாள்? மறுபடியும் சொல்கிறேன், ரீல்ஸ் ரீட்டா என்ன வாழைப்பழம் சாப்பிட்டாள்? உங்கள் சரியான பதிலை கமெண்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு மூணு பேர் நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் சிறப்பு விருந்தினராக வரலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கூல் சுரேஷ்க்கு பதிலாக வேறு கதாபாத்திரம் மாற்றலான்னு இருக்கேன். அது என்னவா இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவில் கடைசியாக ஒரு மூணு கேரக்டர் போடுறேன். அதில் எந்த கதாபாத்திரம் கூல் சுரேஷ்க்கு கரெக்டாக இருக்கோ அதை நீங்கள் அனுப்பலாம். மொத்தம் ஏ பி சின்னு மூணு கேரக்டர் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சது எது நல்லா இருக்கோ அதை எனக்கு அனுப்புங்க. அதிகமாக எந்த கேரக்டர் போட சொல்ல வருதோ அதுவே நாளையிலேருந்து தொடரும். நீங்கள் அனுப்புறதை பொறுத்து தான் கூல் சுரேஷ் கதாபாத்திரம் மாற்றலாமா வேணாமான்னு நான் முடிவெடுக்க முடியும். அதனால் உங்களுக்கு விருப்பமான கதாபாத்திரத்தை எனக்கு அனுப்புங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய், லவ் you all.